பிரித்தானியா லண்டனை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த மர்ஷிகா சுரேஷ்குமார் அவர்கள் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கிறிஸ்துவுக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் குடத்தனை வடக்கைச் சேர்ந்த ராமநாதன் சுரேஷ்குமார் மற்றும் மாதகல் புக்கம் பிலோவில் பிருந்தா தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வியும், ராமநாதன் சகுந்தலாதேவி, காலம் சென்ற அருந்தவராசா மற்றும் லூத்து நாயகி தம்பதிகளின் அன்பு பேத்தியும், ஆஷிகா, அனிகா மற்றும் ஆரிக் ஜோசப் ஆகியோரின் அன்பு சகோதரியும், உதயகுமார், விஜயகுமார், தேனுஜா ஆகியோரின் பெறாமகளும், பிரசாத், பிரதாப், பிரசாந்த், ஷர்மிளா, பிரியா, தனுஜா ஆகியோரின் மருமகளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.